இவர் வந்து ஆப்பிரிக்காலேருந்து வந்திருக்கிறார். தமிழ்நாட்டை இந்த சின்ன பாதையோட தான் போகணும். இந்த ஹோட்டலுக்கு தான் போக போகிறோம்.
பண்ணணும் இந்த அமௌண்ட் மட்டும்தான்.
இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குண்டு. Ravana pool club. இதில் பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த இடம். மற்ற இந்த கேஷ் சம்மந்தப்பட்ட மற்ற சாப்பிட்ற இடங்கள் எல்லாம் ஃபன் பண்ண போகிறோம். எவ்வளவு மக்கள் இந்த இடத்துல இருக்கு. வந்து இப்படியான இடங்களை வந்து செய்கிறதே வந்து சரியான ஒரு விலை கூடவா இருக்கும். இந்த முறை வந்து இந்த இடங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ரெண்டு விதமான ஃபூல் இருக்கு. ஹாட் வாட்டர் ஃபூல் இருக்கு. இதுல இருந்து ஒரு வியூவை பாருங்க எப்படி இருக்குண்டு. கூடுதலாக எல்லாரும் வந்து ஃபாரினர்ஸை தான் காணக்கூடிய மாதிரி இருக்கு. இது நான் வந்து நீங்கள் இந்த ஊஞ்சலை போகலாம். வந்து ஃபாரினர்ஸ் தான் இருக்கணும். அது ஒரு நாள் பணக்கார வாழ்க்கை வாழ போகிறோம். சரியா குளிருதா? எல்லாத்தையும் சாப்பிட முடியும். இதெல்லாம் வித்தியாசமான ஒரு வெளிநாட்டு சாப்பாடு. இது வந்து ஸ்டேக் ஆர்டர் பண்ணிக்கிறோம். ஆனால் என்ன வெளிநாட்டவர்கள் இருக்கிற பாருங்க. வெளிநாட்டவர்கள் கூடுதலாக இலங்கைக்கு வாரது அனுபவிக்க வேண்டும் காரணத்தினால வருவினோம். ஒரு நாள் பணக்கார வாழ்க்கையை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
வாழலாதா இங்கே பிறந்துடலாம் எப்படியே வாழ்றதுக்கு களவு தானே லொத்தர்ல ஒரு கோடி விழுந்தோடியே வந்துருக்கு.
ஹபீபி கம் டு.
ஸ்ரீலங்கா
வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம்.
இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த சுற்றுலா பயணத்துல வந்து நேற்று வந்து எங்க நின்னாங்க?
தெரியாது மடல் சீமை
நேற்று வந்து மடுசி மேலே கேம்பிங் பண்ணிட்டு இன்றைக்கு வந்து நுவரேலியா நோக்கி பயணம் மேற்கொண்டிருக்கிறோம். அதோட நுவரேலியா போறதுக்கு முன்னால நாங்கள் இப்போ எல்லையில நிற்கிறோம். எல்லையில குறிப்பா ஃப்ளையிங் ராவணா ஐயா, அந்த சிப் லைன் எல்லாம் இருக்கும் தெரியுமா?
பறக்க போறோம், பறக்க போறோம்.
பறக்கல இன்றைக்கு. இன்றைக்கு என்னன்னா வந்து அதான் அந்த ப ஃப்ளையிங் ராவணாக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்கு.
ஃப்ளைங் என்ன பறக்க
அது கிட்டத்தட்ட பல வருஷமாக வந்து செயற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு அந்த ஹோட்டலுக்குள்ளே போய் நாங்கள் வந்து என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன நடக்குதுன்றதை பார்க்க போகிறோம்.
என்ன மாதிரி எப்படி
இவர் வந்து ஆப்பிரிக்காவிலேருந்து வந்திருக்கிறார். இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை, யாழ்ப்பாணத்தில்.
சரி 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 அதான் அதான் இந்த இடம், இந்த இடம் தான்.
மற்றது வந்து இந்த வீதிகள் எல்லாம் பார்த்தா எக்கச்சக்க வாகனம் நிற்குது. என்னன்னா ஃபுல்லாக க்ரௌட், ஃபுல் க்ரௌட்.
எல்லாம் க்ரோட் போட ஹாலிடே டைம் தானே.
இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மணி ஆகுது. ரெண்டு மணிக்கு எல்லைக்கு இறங்கி இருக்கிறோம். அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பேர் வந்து நைன்டி எயிட் ஆர்ச் ரெசார்ட்டுன்னு தான் சொல்லப்படுது. அந்த ரெசார்ட்டுக்கு போய் இன்றைய நாள் அந்த ரெசார்ட்லேயே கழிக்க போகிறோம். இந்த இரு மரங்களையும் வந்து வாகனங்கள் இருக்குது. நாங்கள் இதில் பார்க்கிங்கு இடம் கிடைக்காதபடியாக வந்து அங்கால தூரத்தில் கொண்டே விட்டுட்டு வந்துடுறாங்க. ம்
பனியா இருக்கேன் உங்கண்ட இது மாதிரி
இப்போ வாகனத்தை விட்டுட்டு இந்த இடத்துலேருந்து உள்ளுக்குள்ளே கொஞ்சம் தூரம் போகணும். நடந்தும் போகலாம். ஆனால் நாங்கள் வந்து முச்சக்கர வண்டிலாம் போக போகிறோம். இவ்வளோ மக்கள் இந்த இடத்துல நிற்கணுமெண்டு.
என்ன ஆட்டம்?
ஓ
ஆட்டோவில் தான் போகணும்.
போய் வரவா போக மாட்டோமா?
போகிறதுக்கு மட்டும் ஐநூறுரூவா சொல்கிறேன்.
ஒரு டீம்
ஆப்பிரிக்காவில் இருந்து வந்தவர் எங்களோட தூக்கம். ஆ வணக்கம், எப்படி எப்படி போகுது
நம்மள தெரியுமா?
தமிழ்நாட்டு?
நம்மள வெளிநாட்டு
ஆ array அரே அரே அரே.
கோமத இல்ல
இதுல இருந்து ஆட்டோவில் தான் போகணும். நீங்கள் வாகனங்களை வந்தீங்கன்னா என்னென்னு சொல்கிறது, பைக்கெல்லாம் போகலாம். வாகனங்கள்னா அந்த மோடிஃபை பண்ணாத வாகனங்கள்னா முட்டாது. இந்த சின்ன பாதையோட தான் போகணும். அதனால் நாங்கள் விட்டுட்டு வந்து நாங்கள் ஒரு சிறிய ஒரு பாதையூடாக அப்படியே போய் கொண்டிருக்கிறோம்.
போய் கொண்டிருக்கிறோம்.
இங்கால வேறங்க எப்படி இருக்குன்னு. இங்கால கரையில் பார்த்தீங்கன்னா கடைகளும் கணக்கு காணப்படுது.
கத்த கத்த தவறி விட்டுறாங்க. தவறி விட தவறி எங்கேயும் போய்
இந்த லிட்டில் அடன் ஸ்பீக் மற்றது ஃப்ளையிங் ராவணா எல்லாத்துக்கும் வந்து இந்த பாதையூடாக தான் நாங்கள் போகணும்.
நைனாதீவு.
இதில் வேறங்க எவ்வளவு கார் நிற்குது, இங்கே வேனுகள் எல்லாம் நிற்கிது. நீங்கள் உங்களோட சொந்த வாகனங்களையும் வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் எங்களுடைய வாகனம் வந்து கொஞ்சம் மோடிஃபை பண்ணினபடியாக கீழே முட்டு மண்டை காரணத்தினால விட்டுட்டு வந்துருக்கிறோம்.
கேலா.
இப்போ முன்னுக்கு தெரிகிற இந்த இடம் ஃப்ளையிங் ராவணாக்கு முன்னால் மேலே ஏற போய் இந்த பக்கத்தால் போனீங்கன்னா நீங்கள் போகலாம். ஏற போகிறதுக்கு முதல்ல இதை பார்த்துருப்பீங்க, நைன்டி எயிட் ஆர்ச் ரெசார்ட். ஆனால் கூடுதலாக உள்ளே போயிருக்க மாட்டீங்க, என்ன மாதிரி விலைகள் நிலவரங்கள் தெரியாமல் இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு நாங்கள் முழுக்க முழுக்கமே வந்து இந்த ஹோட்டலுக்கு தான் போக போகிறோம். இதில் வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது, மற்ற ஹாட் வாட்டர் இருக்குது, ஃபுட் இருக்குது, எல்லாமே இருக்குது.
அப்போ கொஞ்சம் முன்னுக்கு விட்டுருக்காங்க. முந்தி அங்கே தான் இருக்கு.
இதில் வந்து இந்த பதிவுகளை மேற்கொள்ளலாம். I just check in online, but they told wanna come here.
Three hour package තියෙනවා සෝරි. Tamil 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 மூன்று ஹவர் பேக்கேஜ் இது.
Tamil Tamil தான்.
இது பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓ,
இன்னொன்று உங்கள்ட்ட வந்து ரெடிமே இது நாலு பேர் ஆட் பண்ணலாம் இந்த பேக்கேஜுக்கு.
ஓகே
இதில் வந்து உங்களுக்கு ரெடிமேட் அமௌண்ட், அதாவது கிரெடிட் அமௌண்ட் மாதிரி இந்த- இந்த கணக்கு வரும் இந்த இடத்துல. அதாவது சாப்பாடுக்கும் ஃபுட் அண்ட் ட்ரிங்க்ஸ் ஏதாவது ஆர்டர் பண்ணுறதா இருந்தால் அந்த ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஆர்டர் பண்ணி கொள்ளலாம்.
ஓகே
லிமிட் ரீச் ஆனதா நீங்கள் எக்ஸ்ட்ராவுக்கு பே பண்ணணும். இந்த பேக்கேஜ் நாலாவது அஞ்சாவது ஒரு ஆள் ஆட் பண்ணுறதா இருந்தால் அவருக்கு extra two thousand twenty pay பண்ணணும்.
twenty
இந்த அமௌண்ட் மட்டும்தான்.
மட்டும்தான்
ஆ இது இந்த இந்த அமௌண்ட் வரும் வரைக்கும் உங்களுக்கு ஃபுட் அண்ட் ஆர்டர்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம்.
ஃப்ரீ.
ஓ, அது கிரெடிட் அமௌண்ட் இதுக்குள்ளே அட் ஆகிருக்குது அது.
இந்த இதுக்குள்ள இதுக்குள்ள அட் ஆகிருக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா.
அப்படி இருந்தால் பத்தாயிரம் தான் பேக்கேஜ் ப்ரைஸ், ஐயாயிரத்து ஐநூறு அந்த ஃபுட் அண்ட் Drinks price.
ரைட், அதான் அடிச்சது.
அந்த சிக்ஸ்டீன் தௌசண்ட்க்கு நாங்கள் ஒரு பேக்கேஜ் ஒன்று பார்த்தோம்.
அது சில் அவுட், அது நீ ஃபுல் சார்.
ஆ சில் அவுட் ஃபுல்லாக. இதில் வந்து முன்னுக்கு வந்து கதைச்சவ என்ன மாதிரி என்னென்ன பேக்கேஜஸ் இருக்குன்னு சொன்னவ. அதோட உள்ளுக்குள்ள ரிசப்ஷனில் போய் கதைக்க சொன்னவ. அப்படி இருந்தால் வந்து நீங்கள் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொன்னவ. நாங்கள் ஆன்லைனில் வந்து பார்த்து நாங்கள் அந்த பதினாறாயிரத்துக்கு நாலு பேர் போகக்கூடிய பேக்கேஜ் பத்தாயிரம் மட்டும் நீங்கள் சாப்பாடுகள் எடுத்து கொடு கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குண்டு. அந்த பேக்கேஜை ஆர்டர் பண்ணோன்னு தான் வந்து நாங்கள். ஆனால் அந்த பேக்கேஜ் ஃபுல்லுண்டு இன்றைக்கு சொன்னவ. இதான் அந்த ஹோட்டல்
மற்ற நம்பர் வேலை செய்யும். இந்த நம்பர்
Ravana pool club. இதில் போட்டு பாருங்க, முழுக்க முழுக்கமே வந்து இந்த மூங்கில்கள்லாம் செய்திருக்கு. என்னென்னா
அந்த சிக்ஸ்டீன் தௌசண்ட் இது
sixteen thousand package, sixteen thousand special package reserve sixteen thousand four person.
fifteen thousand දාන්න බලන්න. බලන්න අපි මේකේ සික්ස්ටීන් තවුසන්ඩ් ඒරියා එක අපේ දැන් දැන්ට එන සර් හතරමාර වෙනකන් ඉන්න වෙනවා. ඔව්.
හතරයි මර වෙනකම්
මොකද සර් අපේ මේ ඒරියා එක ෆුල් වෙලා තියෙන්නේ. අරගෙත් අපිට තියෙන බෙඩ්ස් ගන්න සර්ලා කී දෙනෙක් ඉන්නවද? අපි අත ඉන්නේ ඩ්‍රයිවර්ස් එක අත අපිට ඔක්කොම යන කෙනෙක් යන වෑන්ස් දාන්න ඕනේ. එක ගෲප් එකට හතරයි පුළුවන්. මේන් පූල් ඒරියා එකේ බෙඩ් එකක් තියෙනවද කියලා බලන්න.
இதில் கதைச்சிருக்கிறோம் நாங்கள். அங்கே பேக்கேஜஸ் என்ன என்ன இருக்குன்னு சொன்னவ, அதோட இதில் ரிசர்வேஷன் இருக்கான்னு பார்க்க சொன்னவ. இதில் கதைக்கிறோம். இதில் ரிசர்வேஷன் இருந்தால் வந்து எங்களை உள்ள விடுவினோம். இதில் பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த இடம்.
செருப்பே உள்ள போட
மற்ற இந்த கேஷ் சம்மந்தப்பட்ட பேக்கேஜ் எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து செய்கிறவ. மற்ற சாப்பிட்ற இடங்கள் எல்லாமே வந்து இங்கே ஹோட்டல் இருக்குது. அங்கே கணக்கு விஷயங்கள் இருக்குது. நாங்கள் உள்ளே அப்படியே போய் பார்ப்போம். இதில் பாருங்க எப்படி
දැන් සර් මේන් පූල් එකේ තියෙන මේන් පූල් එකේ ඉඳ තියෙනවා සර් මෙයා හැන්ඩල් කරන්නේ.
வந்து செக்இன் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
අපි බලපු පැකේජ් එක ඔක. මේන් පූල් එක ගත්තොත් පහළ බෙඩ් හම්බ වෙනවා.
ආ
චිල් අවුට් එකට හම්බ වෙන්නේ නෑ සර්.
අම්මන්නේ බෙඩ් එක தேவையில்ல தானே?
ඔව්.
ஓ தேவையில்லை, சில் அவுட் பேக்கேஜ்
இல்ல மே මේක නම් ඔව්
මේකේ ඔයා sixteen thousand pay කරාම ten thousand හම්බ වෙනවා. ෆුඩ් හරි බෙවරේජස් හරි ගන්න පුළුවන් ten thousand.
ගන්න පුළුවන්. ඕකේ ඕකේ.
ඒකෙන් දාමුද?
ඔව් ඒක නම් කොච්චර කට්ටිය යන්න පුළුවන්?
ඒකට හතරයි.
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 එන්න පැකේජ් දෙකයි ගන්න ඕනේ.
පැකේජ් එකක් ගත්තා නම් හරි.
ஆ
පැකේජ් දෙකයි ගත්තොත් විසිදාහක ෆුඩ් ගන්න පුළුවන්.
டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபுட் allocation.
Food හරි ඩ්‍රින්ක්ස් හරි මොනවා හරි ගන්න පුළුවන්.
ஆ அரே அரே அது அது ஓகே இருக்கு, அது ஓகே இருக்கு. இப்போ நாங்கள் கேட்ட பேக்கேஜ் வந்து இந்த அவைலபிளாக இருக்குது. அதனால ஆர்டர் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல ஃபன் பண்ண போகிறோம். ரெஜிஸ்டர் பண்ணினாங்க. மற்றது ரெஜிஸ்டர் பண்ணிக்கே கேட்கணும், அந்த நீங்கள் போட்டுருக்கிற ஷோர்ட்ஸ் வந்து முழுக்கிழமை வந்து நைன் ஓ நைன் இருக்கான்னு கேட்கிறோம். வந்து நாங்கள் ஆர்டர் பண்ண பேக்கேஜ் வந்து பதினாறாயிரம் ரூபாய் பேக்கேஜ் வந்து அதில் நாலு பேர் வந்து ஃபுல்லாக குளிக்கலாம். அதில் துவாய் தருவினோம். அதோட வந்து பதினாறாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து இதில் ஏதாவது ஆர்டர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது, சாப்பிடலாம், ஏதாவது செய்யலாம்.
சாப்பிடு ஆ சாப்பிடலாம்.
இப்போ வந்து அந்த பதினாறாயிரம் ரூபாய் பேக்கேஜில் நாங்கள் முப் முப்ப ரெண்டு பேக்கேஜ் ஆர்டர் பண்ணிக்கிறோம்.
ரெண்டு பேக்கேஜ்.
முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் எங்களுக்கு சார்ஜ் பண்ணிக்கிறோம். அதில் வந்து இருபதினாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் இதில் பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து பே பண்ணுறோம். கிட்டத்தட்ட மூன்று மணித்தியாலங்கள் வந்து நாங்கள் இந்த இடத்துல இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். முப்பத்தி ரெண்டாயிரம் கொடுத்த நாங்கள் அதோட வந்து அந்த ஐயாயிரம் ரூபாய் வந்து அவைகளுடைய அந்த டவல்ஸுக்கு ரிஃபண்டபிள் ஃபண்ட் மாதிரி ஒரு ஐயாயிரம் ரூபாய் வந்து பெற்றுக்கொண்டவை. இரண்டாவது எல்லாருக்குமே வந்து டவல் கொடுப்பினோம். அந்த டவல் திருப்ப கொடுத்துட்டு போகணும். அப்படி கொடுத்தா வந்து அந்த ஐயாயிரம் ரூபாய் வந்து திருப்ப நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்கிறோம். ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். இப்போ உள்ளே போக போகிறோம், ஃபன் பண்ண போகிறோம். இது வர்றாக்களுக்கு வந்து செக் பண்ணினோம். ரைட், என்ன பேக்கேஜ் எடுத்து நாங்கன்ற வந்து இதில் டேக் பண்ணிட்டோம்.
නෑ නෑ අයිඩෙන්ටි කාඩ් අයිඩෙන්ටි කාඩ්.
வந்து சில் அவுட் பேக்கேஜ் எடுத்துக்கிறோம். மூணு மணி நேரம் வந்து இனியில ஃபன் ஒன்று வேற போகுது. இதில் எல்லா பதிவுகளும் முடிஞ்ச பிறகு நாங்கள் உள்ளே போகிறோம். எவ்வளவு மக்கள் இந்த இடத்துல இருக்கு வேற. நாங்கள் என்னென்னு சொல்றது, ஒரு வருடத்தில் முதல் முறையாக இதை ஒரு செய்து பார்ப்போம். ஏன்னா வந்து இப்படியான இடங்களில் வந்து செய்கிறதே வந்து சரியான ஒரு விலை கூடவா இருக்கும். ஆனால் இந்த முறை செய்து பார்ப்போம்னு வந்துக்கிறோம். ஆனால் எக்கச்சக்க மக்கள் வந்து இந்த இடத்துல இருக்கிற வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. ஓ, நான் போன முறை வரைக்கும் எல்லாம் இந்த இடத்த சும்மா பார்த்துட்டு போனான். ஆனால் இந்த முறை வந்து இந்த இடங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இதுல எல்லாம் வந்து நாங்கள் வந்து உணவுகள் எல்லாம் வந்து இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளலாம். அதோட வந்து இங்கால வந்து மெயின் பூல் இருக்கு. இதில் வந்து ரெண்டு விதமான பூல் இருக்குது. ஹாட் வாட்டர் பூல் இருக்கு, மற்றது மெயின் பூல்ன்றது வந்து கொஞ்சம் குளிராக தான் இருக்குது. அங்கால ஹாட் பூல்ன்றது அங்கால புரிம்பா இருக்குது பாருங்க. இந்த இடத்துல வந்து நாங்கள் இப்போ குளிக்க போகிறோம். ஆனால் இந்த இடத்துல பார்க்க முழுக்கிழமை வந்து வெள்ளைக்காரரான் இருக்கிறோம். நாங்கள் இப்போ வந்து குளிக்க போகிறோம். அந்த ஒரு நாள் பணக்கார வாழ்க்கைன்னு சொல்லினோமே, அந்த வாழ்க்கையை வந்து நாங்கள் இன்றைக்கு வாழ போகிறோம்.
ஓஹோ நாங்கள் நிஜமாக்க
நீங்கள் பணக்காரரான், நான் நாங்கள் இன்றைக்கு ஒரு நாள் வா பணக்கார வாழ்க்கை வாழ போகிறோம்.
காசு மனுஷரோட சாகும்போது வரப்போறது இல்லை ப்ரோ.
வர போகிற இல்லை, உழைக்கிற காசெல்லாம் சில வழிக்கு ஓடும்.
செலவழிக்கும் செலவழிக்கும்.
ஓகே,
நாளைக்கு என்ன நடந்தாலும் காசை கொண்டு போக போறோம் இல்லை நாங்கள்.
கட்டாயம் கட்டாயம் நல்ல விஷயம்.
ஓகே,
இங்கால வந்து எங்களுக்கான வாய்கள் எல்லாம் தந்திக்கிறோம்.
நாங்கள் எடுத்த பேக்கேஜுக்கு வந்து எல்லா விதமான இடங்களையும் வந்து பாவிச்சு கொள்ளலாம். மூன்று மணி நேரத்துக்கு வந்து எங்களுக்கு அதை பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வேறு இந்த உணவகம் சரி, இங்கால சில் பண்ணுற இடங்கள் சரி, கூட எங்கால பார்ஸ் இருக்குது. இங்கால வந்து உங்களுக்கு தேவையான லிக்கர்ஸ் மற்றது கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் இந்த இந்த இடத்துலேருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இதுலேருந்து ஒரு வியூவை பாருங்க எப்படி இருக்குண்டு பாருங்க. இந்த வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் இந்த இடத்துல வந்து கூடுதலாக எல்லோரும் வந்து ஃபாரினர்ஸை தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
Ja, da waren wir schon, ja, ja.
மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த நைனாச் இந்த அந்த ஊஞ்சல் இருக்குது. இதுலேயே வந்து நீங்கள் ஒரு அமௌண்ட் ஒன்று கிட்டத்தட்ட முப் மூவாயிரத்தி ஐநூறுரூவா நினைக்கிறேன். மூவாயிரத்தி ஐநூறுரூவா செலுத்தினா வந்து நீங்கள் இந்த ஊஞ்சலை போகலாம். அதோட வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து தருவினோம், ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் தருவினோம். அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட ஃப்ளையிங் ராவணாண்டு அங்கே இருக்குது. போன முறை வரைக்கும் போனாங்களா, நான் இந்த முறை போகலை. பாருங்க, இங்கே முழுக்கமே வந்து ஃபாரினர்ஸ் தான் இருக்கணும். அதோட இந்த ஃபுல்லாக வந்து நாங்கள் இன்றைக்கு குளிக்க போகிறோம். ரைட், இதில் மட்டும் சாப்பாடு மட்டும் இல்லை, பார்ஸ் எல்லாமே வந்து இதில் இருக்குது. பாருங்க எவ்வளோ பேர் புகைப்படம் எடுத்து கொண்டிருக்கீங்க. அதோட அந்த உடுப்பெல்லாம் போட்டு எடுக்கிறதுக்கு வந்து பெரும்பா தனி ஒரு காசு ஒன்று தருவிக்கணும். அந்த உடைகளுக்கு பெரும்பா ஒரு பேமெண்ட். அதோட இதுலேயும் அந்த உடைகள் போட்டு ஊஞ்சல் ஆடுற பாருங்க, அந்த உடைகளுக்கு பிரிம்பா பேமெண்ட், அந்த ஊஞ்சல் ஆடுறதுக்கு பிரிமா பேமெண்ட், அதோட வந்து அதில் வீடியோ எடுத்து தரதுக்கு பிரிம்பா ஒரு பேமெண்ட் ஒன்று எடுப்பினோம். மெனுவில் ஆர்டர் பண்ண போகிறோம். முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பே பண்ணி நாங்கள் கிட்டத்தட்ட இருபதினாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் இதில் பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதனால் பார்த்து ஆர்டர் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து மூங்கில்களை வச்சு தான் இந்த இன்டீரியர் செய்திருக்கிறோம். இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையான எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டோம். ஆர்டர் பண்ணிவிட்டு குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு அப்படியே வந்து சாப்பிட போகிறோம். சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு எங்களுக்கு தந்த துவா எல்லாத்தையும் வந்து கொண்டு ஸ்விம்மிங் பூலுக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னால் உடை மாற்றணும். நண்பர் நண்பருங்க எங்க நண்பர் வாங்க. வராத பட்சத்தில் நண்பர் ஒருத்தர் இங்கே வீடியோ டிஜே எல்லாம் போட்டிருக்கணும். இந்த ஸ்விம்மிங் பூல்லாம் குளிக்க போகிறோம். வா, ஒரு நாள் பணக்கார வாழ்க்கை வாழ போகிறோம். எங்கட இதெல்லாம் கொண்டு வந்துட்டோம். இனி வந்து குளிக்க போகிறோம். குளிக்கிறக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம்.
வச்சு எங்களுக்கு சாப்பாடு வந்திருக்கு. இந்த இடத்துலயே வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பீட்சா ஆர்டர் பண்ணிக்கிறோம். அங்கால பர்கர். சரியாக குளிருதா இந்த பீட்சா பார்த்தீங்கன்னா வளமையான பீட்சாவை விட கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஆ சின்னதாக இருந்தாலும் சரியான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இல்லை நாங்கள் நிற்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே பார் இருக்கிறபடியாக அங்கால மற்ற அகல கொடுக்கணும். ஆனால் நாங்கள் இந்த இடத்துல வச்சு எங்களுடைய சாப்பாடு தான் அப்புறமா பீஸா வந்து சின்னதாக இருந்தாலும் வித்தியாசமான டேஸ்ட் நல்லா இருக்கும். சீஸ் எல்லாம் போட்டு அட்டகாசமாக இருக்குது. பர்கர் இருக்குது, ஃப்ரை வித் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கூடுதலாக ஃபாரினர்ஸை தான் காணக்கூடிய மாதிரி இருக்கும். வெள்ளைக்காரன் இதில் நேரத்தை போக்காட்டி கொண்டிருக்கணும். சாப்பிடுவோம், எல்லாத்தையும் சாப்பிடுவோம். உனக்கு ஆ இன்னுமே சாப்பாடுகள் வந்திருக்கு. இதெல்லாம் வித்தியாசமான ஒரு வெளிநாட்டு சாப்பாடு. இது வந்து ஸ்டேக் ஆர்டர் பண்ணிக்கிறோம், முதல் முறையாக ஆர்டர் பண்ணிக்கிறோம். எங்களோட நண்பர்கள் எல்லாருமே வந்து குளிக்கிற போயிட்டோம். சாப்பிட்டு நாங்கள் இனி போய் குளிக்க போகிறோம். ஃபோன் வந்து வாட்டர் ப்ரூஃப் இல்லை, இருந்தாலும் கொண்டு போ. எங்களை நண்பர்கள்
உறவுகளே நண்பர்களே கொஞ்சம் பாருங்க, கண்ணாடி இல்லாத காரணத்தால்
ஒரு நாள் பணக்கார வாழ்க்கையை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சுகமா வாழ எப்படி வாழலாதா?
இங்கேயே பிறந்துடலாம் ஒரு எண்ணம்.
ஒவ்வொரு நாளும் இப்படியே வாழணும். என்ன
எப்படியே வாழ்றதுக்கு அளவு தான் எடுக்கும்.
அளவு தான் எடுக்கணும். எல்லாத்துக்கும் தேவை காசு.
இது போல ஒத்தல்ல ஒரு கோடி விழுந்தோடியே வந்திருக்கு.
சரி,
ஒத்தல்ல ஒரு கோடி விழுந்தோடியே வந்துட்டேன்.
அப்படி ஒண்ணுமே இல்லை, சரியான லாபம்.
சரியான லாபம்.
வெளியில இருந்து பார்க்க நாங்கள் வளமையா அங்கெல்லாம் போயிட்டு வரோம். அப்ப இதுல போக மாட்டோமான நினைப்போம். ஆனா இன்றைக்கு நாங்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் கொடுத்துருக்கிறோம்.
நாங்கள் வந்துட்டோம்.
முப்பத்தி ரெண்டாயிரம் கொடுத்ததுக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு ஃபுட் எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணிக்கிறோம்.
நாங்கள்
ஒரு லாபம். மற்றது வந்து இது வந்து இன்ஃபினிட்டி ஃபுல் மாதிரி பாருங்க, அப்படியே நிரம்பி வலிக்குதாங்களே. ஊ அங்கால இருக்க வியூவை பாருங்க அப்படி இருக்கு. சூ
ஆனா என்ன
உன்ன எடுக்கா நீ தான் ராக் ஸ்டார் ஆத்தல இருக்கு. இங்கால பாத்தீங்கன்னா முழுக்க வந்து வெளிநாட்டவர்கள் இருக்கிற பாருங்க. எங்களை பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதோட எங்களோட நாட்டவர்கள் இருக்கிறோம். அங்கால எல்லாம் பாருங்க எப்படி இருக்கிறவட்டு. என்னென்னு சொல்ற, வெளிநாட்டவர்கள் கூடுதலாக இலங்கைக்கு வாரதே இந்த சூழ்நிலையை அவருக்கு செலவு எல்லாம் குறைவாக இருக்கும். அதனால அனுபவிக்கணுமென்ற காரணத்தினால வருவினம். சொல்ற ஒன்றுமே இல்லை. நான் வளமையாக ஒரு ஒரு மூன்று தரம் வந்திருப்பேன் இந்த இடத்துல. ஆனால் இன்றைக்கு தான் இந்த இடத்துல இருந்து இந்த ஒரு சூழ்நிலையை அனுபவிக்கிறேன்.
இது என்னப்பா கீழடிக்க குளிர் இதுக்கு இருக்கும்.
சரியா குளிர் தானா? ஆப்பிரிக்கால இருந்து வந்து நீங்கள் என்ன சொல்றீங்க?
என்னத்த சொல்றது, இங்கே தங்கிடலாம் போல இருக்கு மக்களே.
அதான் ஆப்பிரிக்கால இருந்து வந்தவரே இப்படி சொல்றான்டா.
பண்ணிடுங்க.
அபிபி come to
Sri Lanka, welcome to Ella.
இங்கால பாருங்க, இங்கால அங்கால பார், இங்கால எல்லாம் பூல். சரியான குளிரா இருக்கு. ரெண்டு மணி நேரம் நம்ம குளிச்சுட்டு நான் இந்த இடத்த விட்டு வலிக்கிறோம். அடுத்ததா உடை மாத்திட்டு என்ன கொஞ்சம் சாப்பாடு இருக்கு, சாப்பிட்டுட்டு இந்த இடத்த விட்டு போகலாம். இதை விட கணக்கு பேர் நிப்பினோம். ஆனா இன்றைக்கு குறைவுன்னு தான் சொல்லுவேன். நாங்கள் எங்களோட உடையை மாற்ற போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த பங்கருக்கெல்லாம் இறங்கணும், கீழே இருக்கு. எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டோம். வந்த பிறகும் ஒரு சாப்பாடு ஒன்று வந்திருக்கு. கூட்டாஞ்சோறு மாதிரி எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். சாப்பிடுவோம், நல்லா இருக்கும். ஒரு ஓடருக்காண்டி சாப்பாடெல்லாம் தயார் பண்ணியிருக்கோம்.
இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து இந்த இடத்துல இருந்து போகிறோம். எப்படி இருந்த இந்த இடம்? கொடுத்த காசுக்கு பிரியோசனமா? சரியான பிரியோசனமா சொல்லுமேடா. டைமில் என்ன
அவன் கிளக்கல எங்களை, அவன் எங்களை கிளக்கல.
இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஒரு மத்தியாலம் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து நுவரேலியாவுக்கு வேலைக்கு போகணும்னு காரணத்தினால தான் நாங்கள் வலிக்கிறோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இதுக்கு அன்னைக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து அதில் இருபதாயிரம் ரூபாய்க்கு சாப்பாடு வேண்டியிருக்கோம். சரியான ஒரு லாபம். நீங்கள் இதுன்ற ஆஃபர்ஸ் பார்க்கணுமெண்டா வெப்சைட்லேயே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ராவணா நைன்டி எயிட் ஆர்ச் ரெசார்ட்னு இருக்கும். இனி நுவரேலியா நோக்கி பயணத்தை மேற்கொள்ள போகிறோம்.
පරිස්සමෙන් යන්න එන.
Thank you. It's it's a good experience.
Thank you, brother. Thank you. Good experience. Come again.
Yeah yeah yeah.
You are welcome again, nah?
Thank you, thank you.
Right. See you, brother.
Yeah.
See you, see you, see you.
எக்கச்சக்க ஸ்டாஃபும் வந்து இந்த இடத்துல இருந்து உங்களுக்காண்டி வழிகாட்டிக்கணும். அதோட Tamil ஸ்டாஃபும் வந்து இந்த இடத்துல இருக்கிறோம். இதில் ஒரு பேண்ட் ஒன்று காட்டினவன் நான் நினைச்சேன் குளிக்க இது அருமண்டு, அறவே இல்லை, என்னமே அறவே இல்லை. இப்போ எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டோமே. இனி வந்து இந்த ஆட்டோல இருந்து தான் எங்களுடைய வாகனத்துக்கு போகணும். இதில் ஆட்டோ காய்ச்சிக்கிறோம். அதோட இந்த வீடியோ வந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னென்னு சொல்கிறது, இன்னும் ஒரு நாளைக்கு ஷேர் பண்ணுங்கள். பயனுள்ள விதமாக இருக்குமே. ஏன்னா வந்து நாங்களும் வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டு அந்த இடத்துக்கு என்னென்னு சொல்கிறது, அந்த ஹோட்டலுக்கு போகிறதுக்கு யோசிப்போம், எக்கச்சக்க காசு செலவாகும்ண்டு. ஆனால் பெருசாண்டு இல்லை. பார்க்க போனால் எங்களுக்கு தான் இந்த இன்றைக்கு வந்து லாபம்னு தான் சொல்லுவேன். நீங்களும் வந்தால் இப்படியான ஆஃபர்ஸை பார்த்து போக்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளோதான் இந்த காணொலி. இந்த காணொலி முடிச்சிருந்தால் மறக்காம எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற காணொலிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுடனே வரும். இன்னும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட விடைபெறும் நான் உங்கள் அலெக்ஸ். பாய். சரி, நன்றி. பாய் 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 பாய்.